சத்தியம் ப்ராபர்டீஸ் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள் புக்கிங் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் மகளிர் இலவச பேருந்து சேவை கோரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்துள்ளனர் மயிலாடுதுறையில் இருந்து சேந்தங்குடி நாகங்குடி திருநின்றவூர் ஆத்துக்குடி கதிராமங்கலம் வைதீஸ்வரன் கோவில் குன்றத்தூர் பாகசாலை வழியாக சேத்தங்குடி செல்லும் மார்க்கத்தில் மாஃபியூசில் பேருந்து சேவை மட்டும் இயக்கப்படுவதால் இப்பகுதி பெண்கள் மகளிருக்கான இலவச பேருந்து சேவை பெரும் வகையில் இலவச பேருந்து சேவையை அனுமதிக்க கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாவட்ட தலைவர் கோபிநாத் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர் விவசாய நிலங்களுக்கு செல்லும் அமைந்துள்ள வலியுறுத்தியும் அவர்கள் மயிலாடுதுறை டு வழித்தடத்தில் செல்லக்கூடிய ஒன்பதாம் பேருந்து சென்று கொண்டிருக்கிறது இதில் பல்வேறு கிராமத்தை சார்ந்த முதியவர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் பள்ளி மாணவர்கள் பயனடைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு அறிவித்த மகளிர்களுக்கான இலவச பேருந்து நடைமுறையில் உள்ளது ஆனால் கதிராமங்கலம் தேத்தாக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஓடக்கூடிய இந்த பேருந்தில் கட்டணம் வசூல் செய்து மகளிர்களுக்கான இலவச பேருந்தை வழிநடத்தாமல் கட்டணம் வசூல் செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்களுக்காகவும் தமிழக வெற்றிக்கழகம் கழகம் சார்பாக தளபதி அவர்களின் அறிவுறுத்தினு பேரில் அகில இந்திய பொதுச்செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலோடு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம் ஆட்சியர் அவர்கள் பல்வேறு அரசு வேலைகளில் இருப்பதனால் அவர்களின் உதவியாளர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் மனு அளித்துள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு மனையோட வெறும் தான் சத்தியமாங்க வெறும் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்கறாங்களா செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும் கிரீன் சிட்டி ஃபார் புக்கிங் கால் டபுள் நைன் சிக்ஸ் நைன் சிக்ஸ் டூ